Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான thuvaiyal recipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அட, இதில் கூட thuvaiyal செய்யலாமா அப்படின்னு அசந்து போவீங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 4 appalam எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற 4 அப்பளத்துக்கு பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு thuvaiyal வரும். கருகிடாமல் அதே மாதிரி ரொம்ப செவந்துடவும் கூடாது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருகிருச்சுன்னா அந்த துவையலோட டேஸ்ட்டே மாறிடும். நான் காமிச்சிருக்க மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்த 4 அப்பளத்தையும் இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். appalam வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து தாங்க thuvaiyal செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சுட்டு நம்ம thuvaiyal செஞ்சோம்னா நல்லா இருக்காது. அதனால் எண்ணெயில் சேர்த்தே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருந்த appalam எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேங்க. இதை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி கட் பண்ணி சேர்த்துனதுனால பொடிச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துனீங்கன்னா அடுத்தடுத்த பொருள் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட 8லேருந்து 10 பல்லு அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட காரத்துக்காக நான் 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த thuvaiyal கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கூடவே சின்ன நெல்லிக்காய் விட கொஞ்சம் சின்ன சைஸில் புளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் திரும்பி பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 டைம் நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பல்ஸ் மோடில் அடித்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம பொரித்து வச்சுருந்த அப்பளத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த thuvaiyal சுட சுட சாதத்தோட ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி வெரைட்டி ரைஸான லெமன் ரைஸ் கூட தேங்காய் சாதத்தை கூட சாப்பிடலாம் நல்லாயிருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும் இது அப்பளத்தில் செஞ்சுருக்கேனே சொல்லி, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. appalam எல்லாம் பொடிச்சு சேர்த்துனதுக்கப்புறமா இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்பளத்தில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் எப்பயும் சேர்க்கிற உப்புலேருந்து பாதி அளவுக்கு சேர்த்தனா போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா thuvaiyal பதத்துக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியாக இருக்கும்போது தான் நம்ம சாதத்தோட சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தாளிப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அவ்வளோதாங்க, சுவையான appala thuvaiyal ரெடி. டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான appala thuvaiyal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.